திருச்சிற்றம்பலம். இந்திரேஸ்வரனே போற்றி, இந்திரலிங்கேஸ்வரனே போற்றி. எனதருமை இனமான சொந்தங்கள், தேவேந்திரகுல வேளாளர் பெருமக்களே, கிட்டத்தட்ட ஒரு 70-75 ஆண்டு காலங்களாக பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பல தலைமுறைகளாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசுகிறோமே ஒழிய, இந்த பட்டியல் வெளியேற்றம் ஏன், எதற்கு, எப்படி என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக இதுவரையிலும் நம்மால் மக்களுக்கு போதிக்கவில்லை. நாம் அதை செய்யவும் இல்லை. இந்த குற்றம் நம்முடையதுதான். இருந்தாலும் கூட மத்திய அரசாங்கம் பாராளுமன்றத்திலே நம்முடைய வரலாறுகளை எல்லாம் மிகச் சிறப்பாக வடநாட்டு எம்பிக்களை வைத்து பதிவு செய்தார்கள். நம்முடைய பெயர் மாற்ற கோரிக்கை நடைபெறுகின்ற பொழுது தமிழகத்தில் எந்த கட்சியும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் அனைத்துமே அங்கம் வகித்தன. கிட்டத்தட்ட 40 எம்பிக்கள் இருந்தார்கள், பாண்டிச்சேரி உள்பட. அதில் அத்தனை பேரும் வெளிநடப்பு செய்தார்கள். முதலில் அவர்கள் நடுநிலை வகிக்கிறோம் என்று கூறினார்கள், பின்னர் வெளிநடப்பே செய்தார்கள். நாம் சமூக மரியாதை பெறுவதிலே, சமூக அந்தஸ்து பெறுவதிலே இந்த கட்சிகளுக்கெல்லாம் உடன்பாடு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட நாம் இந்த 75 ஆண்டு காலங்களாக இந்த கட்சிகளுக்கு தான் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு சீரழிந்து போனோம். இருந்தாலும் ஒரு டாக்குமெண்ட் எவிடன்ஸாக எதற்காக பட்டியல் வெளியேற்றம், மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மைகளும் பட்டியல் வெளியேற்றமும் என்ற தலைப்பில் திருமதி ரேணுகா மல்லத்தி அவர்கள் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகத்தை படித்து வாழ்த்துரை எழுதுகிற வாய்ப்பு அடியனுக்கு அவர் வழங்கினார். அப்பொழுது அந்த புத்தகத்தை நான் படித்து பார்த்தேன். படித்து பார்த்த பொழுதுதான் தெரிந்தது, இது சாதாரண புத்தகம் அல்ல, இது தேவேந்திர கோடு என்று சொல்லிவிடலாம், தேவேந்திர சட்டம் என்றே சொல்லிவிடலாம். ஒவ்வொரு தேவேந்திர குடிமகனின் குடிமகளின் கைகளிலும் இருக்கக்கூடிய சட்ட தொகுப்பு இது. எவ்வாறு இந்த மக்கள் பட்டியல் என்ற சிறைச்சாலையில் தள்ளினார்கள், 18% என்ற சிறைச்சாலைக்குள் எவ்வாறு அடைக்கப்பட்டார்கள், யாரால் அடைக்கப்பட்டார்கள், எந்த நோக்கத்திற்காக அடைக்கப்பட்டார்கள், அது அரசு வழங்கிய அந்த சட்டங்கள் என்னென்ன, அது எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட்டன என்று 1956 வரையிலும் நடந்த அத்தனை சதிகளையும், அது அடிமை இந்தியாவிலிருந்து, நீதி கட்சியிலிருந்து சுதந்திர இந்தியா வரையிலும் நம்முடைய இந்த விடுதலையான பின்பும் விடுதலை இந்தியாவிலும் கூட தமிழக அரசியல்வாதிகள் நம்மை முடக்கி இருக்கிறார்கள் என்ற சங்கதிகளை எல்லாம் ஒன்று விடாமல் அப்படி அப்படியே அப்படி அப்படியே எடுத்து கையாண்டிருக்கிறார்கள் இந்த புத்தகத்தில். யாருமே குறை சொல்ல முடியாது, யாரும் நீதிமன்றம் சென்றுவிட முடியாது. அத்தனை பொக்கிஷங்கள், அத்தனை பொக்கிஷங்கள், சட்ட ரீதியான ஆதாரங்கள், எதற்காக நாங்கள் கேட்கிறோம் என்கிறதற்கான விளக்கமும் கொடுத்திருக்கிறார்கள். எப்படி மறைக்கப்பட்டோம், எவ்வாறு வீழ்த்தப்பட்டோம், எவ்வாறு வீறு கொண்டு பின்னாடி எழுவது நாம், எவ்வாறு நம்முடைய உச்ச நிலையை அடைவது, எவ்வாறு அரசியல், சமூகம், பொருளாதாரம், ஆன்மீகத்தில் நாம் மீட்டு உருவாக்கம் செய்து அந்த உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மிக தெள்ள தெளிவாக தன்னுடைய புத்தகத்திலே அவர் பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நான் தேவ ஆசீர்வாத ஐயா கூடவும் பழகி இருக்கிறேன், குருசாமி சித்தர் ஐயா கூடவும் பழகி இருக்கிறேன். இந்த இரண்டு ஆளுமைகளுமே ஒரு தலைமுறை. அது தேவாசீர்வாதம் ஒரு தலைமுறை. நீ உயர்ந்தவன், நீ சேர சோழ பாண்டிய மரபிலே வந்தவன் என்ற தத்துவத்தை சொல்லி வரலாற்றை சொல்லி தட்டி எழுப்பியது ஒரு தலைமுறை. அடுத்து அவரை ஒட்டி குருசாமி சித்தர் அவர்கள் புத்தகங்கள் எழுதினார். அவரும் வரலாற்றை சொல்லியே நம்மை தட்டி எழுப்பினார். இதை எங்களை போன்ற இளைஞர்கள் என்ன செய்தோம் அந்த காலகட்டங்களிலே? கிட்டத்தட்ட நானே 47 ஆண்டுகளாக இந்த பணியில் இருக்கிறேன். மேடைகள் தோறும் முழங்கி இருக்கிறோம். என்னை போன்று பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் பணி செய்தார்கள் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இவர்கள் புத்தகத்தை எடுத்தாண்டு இவர்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது நேற்றைய தலைமுறை, இன்றைய தலைமுறை, நாளைய தலைமுறையும் கூட நான் சொல்லிவிடுவேன். அந்த அளவுக்கு இன்று வரலாற்றிலே நம் மக்கள் சிறந்து விளங்குகிறார்கள். திணை என்றால் என்ன, தமிழருடைய வாழ்வியல் என்றால் என்ன என்றெல்லாம் பிறருக்கு போதிக்கின்ற வகையிலே மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த தலைமுறை, அதாவது அடுத்த மூன்றாம் கட்ட தலைமுறை என்பது இந்த ரேணுகா மல்லத்தி என்பதின் முன்னோடியாக கொண்டது என்றே சொல்லிவிடலாம். என்ன காரணம் என்றால், பட்டியல் வெளியேற்றம் ஒன்றே நமது குறிக்கோள். அதற்கு எவ்வாறெல்லாம் எவ்வாறு சட்டங்கள் நமக்கு எதிராக இருந்தன, இந்த சட்டத்தை உருவாக்கிய சதிகாரர்கள் யார், எவ்வாறு அரசியலிலே நம்மளை வீழ்த்தினார்கள், சமூகத்தில் வீழ்த்தினார்கள், பொருளாதாரத்தில் வீழ்த்தினார்கள், எவ்வாறு நம்முடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டன என்பதை பற்றி எல்லாம் தெல்ல தெளிவாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் டிசம்பர் 15ஆம் தேதி வெளியிடப்படுகிறது. வருகிற டிசம்பர் 15ஆம் தேதி அந்த புத்தகம் மதுரையிலே நம்முடைய தேவேந்திர மன்றத்திலே அழகர் கோயில் ரோட்டிலே இருக்கக்கூடிய அந்த தேவேந்திர மன்றத்திலே மதுரையிலே வெளியிட உள்ளார். ஆகவே தயவு செய்து அந்த புத்தகத்தை ஒவ்வொரு தேவேந்திர குடிமகனும் குடிமகளும் தங்களுடைய கையேடுகளாக சட்ட தொகுப்பு புத்தகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த புத்தகம் மிக மிக அரிதான பொக்கிஷம். இதை படித்தவன் உணர்ந்தவன் என்ற வகையிலே சொல்லுகிறேன். எனது இனமான சொந்தங்களே, தயவு செய்து இந்த புத்தகத்தை வாங்குங்கள். அது எவ்வளவு விலை சொல்கிறார்களோ அவ்வளவு விலை கொடுத்து வாங்குங்கள். அத்தனைக்கும் அது மரியாதைக்குரிய புத்தகம், தகுதியான புத்தகம் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, ஒரு நிமிஷம். நீங்க.